அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப அற்புதமான மனதிற்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு, உங்களுடைய பக்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பதிவுன்னு சொல்லலாம். இந்த பதிவு இன்று உங்களுக்காக வரக்கூடிய ஆடி மாதத்தினுடைய சிறப்பையும் ஆடி மாதத்தின் பிறப்பான முதல் நாளில் நாம் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகளை பற்றியும் அற்புதமான ஒரு தொகுப்பாக இந்த பதிவு உங்களுக்கு இன்னைக்கு அமையும். ஆடி மாதம் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அம்மன் வழிபாட்டிற்கு குறைவே இல்லாத ஒரு மாதம் அப்படின்னு. முதல் நாள்லேருந்து ஆரம்பித்து அந்த மாதம் முடியும் வரை அந்த முப்பது நாளும் பார்த்தீங்கன்னா அம்பிகையை கொண்டாடக்கூடிய ஒரு நாட்களாகவே அமையும். வழிபாடு செய்வதற்கு நேரமோ கிழமையோ நாளோ நட்சத்திரமோ பார்க்க வேண்டாம் இந்த ஆடி மாசத்துல அப்படின்னே சொல்லலாங்க. ஆடி அப்படின்னாலே ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும் அம்பாளின் பக்தர்களாகிய நமக்குன்னு சொல்லலாங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே பக்தர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விருப்பமான ஒரு மாதம். மாச பிறப்பு துவங்கி நான் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து பல விசேஷமான முக்கிய நல்ல நல்ல நாட்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான வரவேற்பு மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையும்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் வியாழக்கிழமையில பிறக்கவிருக்கு. அதாவது பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை பார்த்தோன்னா ஆடி முதல் நாள். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையும்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தை அந்த மாச பிறப்பதுமோ முதல் நாள் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்குது. அதே நேரத்தில் முடிஞ்ச சின்ன ஒரு எளிய வழிபாட்டு முறையும் அன்னைக்கு செஞ்சுருங்க. கிராமங்கள்லாம் பார்த்தோன்னா ஆடி மாதத்தின் முதல் நாளை தலை ஆடின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இந்த நாளில் திருமணம் பண்ண புதுமண தம்பதிகளை வீட்டுக்கு அழைச்சி விருந்தெல்லாம் கொடுக்கக்கூடிய பழக்கமும் இருக்காம். அதோடு சுமங்கலி பெண்களை அம்மனா பாவித்து வீட்டிற்கு அழைத்து தாம்பூலம் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கமுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆடி முதல் நாள் வழிபாட்டை எந்த நேரத்தில் எப்படி துவங்கணும், அம்மனை எப்படி வீட்டிற்கு அழைக்கணும், கலசம் வச்சு எப்படி வழிபாடு செய்யணும், குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும், குலதெய்வம் தெரியாதவங்க எந்த தெய்வத்தை எல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்றதும் இந்த பதிவில் உங்களுக்காக நிச்சயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்களில் எத்தனை பேருக்கு அம்மனை ரொம்ப பிடிக்கும்? ஆடியில் அம்மன் என் இல்லம் தேடி வந்து எனக்கான கஷ்டங்களை போக்கி எனக்கு கொடுக்க வேண்டிய அருளை கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அத்தனை பேரும் கமெண்ட்ஸில் மறந்துடாமல் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அம்மன் வரணும்னு நினச்சிங்கன்னா தாயே வருக வந்து எனது இல்லத்தில் அருள் பாலிக்க அப்படின்னு சொல்லி எழுதி பாருங்க. இல்லைனா உங்களுக்கு கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதி பாருங்க. மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பார்க்க ஆரம்பிங்க. முதல்ல தமிழ் மாதங்களில் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாதத்தை காட்டிலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க.
அம்மன் கோவிலில் மட்டுமே கிடையாது, சிவன் போன்ற பெருமாள் கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முழுக்க விழாக்கோலம்னே சொல்லலாங்க. ஆடி அப்படின்னாலே அம்மனையும் குலதெய்வத்தையும் வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம், சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த ஆடின்னு சொல்லுவாங்க. என்ன செய்யலாம், எந்த மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல எந்த விசேஷமாக இருந்தாலும் முதல் நாளே வீடு வாசலை சுத்தம் பண்ணிக்கோங்க. புதன்கிழமை வச்சுக்கோங்களேன், பதினாறாம் தேதி சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தபத்தமாக, அதாவது நமக்கு தூசு தும்பு அந்த மாதிரி கூட எந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட இல்லாமல் அழகாக பார்த்துக்கோங்க. வீடை மாப் பண்ணுறது ரொம்ப முக்கியம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம எப்படி வந்து பூஜைலாம் செய்வோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி முதல் நாள் வியாழக்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடு செய்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி நீங்கள் முதல்ல வீடு வாசலை சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடி முதல் நாள் அன்னைக்கு காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுன்றது ரொம்ப விசேஷம். சுவாமி படங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு புது பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே புதுசாக வச்சு நில வாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அழகாக மாவிளை தோரணம் கட்டி வேப்பிலை சொருகி வச்சுட்டு அழகாக பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தயாராகிடுங்க. ஒன்று, நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு பண்ணுறதா இருந்தால் கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி கலசம் வைக்க முடியல அப்படின்னா படம் வைத்து கூட நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். அடுத்தது, வாழ்க்கையில் எந்த ஒரு ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்கு ஏற்றார் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, படம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, மனசில் ஒரு ஆரோக்கியம், சந்தோஷம், எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் அது இருந்தாலே போதும். அடுத்தது, உங்களுக்கு குலதெய்வம் தெரிந்தால் குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு பண்ணலாம். இல்லைன்னா காமாட்சியே நீங்கள் குலதெய்வமாக நினைத்தும் வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யலாம்னு சொல்லுவாங்க. எப்படி அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறது அப்படின்னா, அது குலதெய்வம் தெரிந்தாலும் சரி தெரியலனாலும் பரவாயில்ல, என்ன செய்யலாம்னா நிலவாசலில் விளக்கு ஏற்றிட்டு பூஜை அறையில் விளக்கேற்று கலசத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. சொம்புல தண்ணி நிரப்பிக்கோங்க. வாசனை பொடி, சந்தனம், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம், எலும்பிச்சம்பழம், அதுக்கு மேலே மஞ்சள்லாம் பூசி தேங்காய் வச்சு கலசம் ஒன்று தயார் பண்ணிக்கோங்க. கலசத்தில் நூல் சுற்றிக்கோங்க. தெரியலனா பரவாயில்ல விட்டுடுங்க. கழுத்து பகுதியில் மட்டுமாவது மஞ்சள் நூலை சுற்றி வச்சுக்கோங்க. கலசத்தில் தண்ணீர் வச்சுட்டு அந்த தண்ணீரில் அம்மன் வந்து நம்ம ஆவாகனம் பண்ண போகிறோம். அன்னைக்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த மாதம் முழுக்க அந்த கலசம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை என்ன செய்யறதுன்றதை நான் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் சொல்கிறேன். அடுத்தது, இப்படி ஒரு கலசம் தயார்படுத்தி வீட்டு பூஜை அறையில் நம்ம அம்பாள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் தேவியே எழுந்தருள்க, இல்லத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய துன்பங்களை போக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை கேட்குறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அப்புறம் நெய்வேத்தியம்ன்றது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு என்ன கேட்டால் போதுமானது. ஆனால் அன்றைக்கி ஆடி முதல் நாளாக இருக்கிறதுனால சக்கரை பொங்கல் மறந்துடாதீங்க. ஒரு இனிப்பு இருக்கிறது அப்படின்றது அது நைவேத்தியத்தில் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால் சக்கரை பொங்கல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வெத்தலை பாக்கு, சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சுட்டு தாயே எங்கள் வீட்டில் எழுந்தருளி எங்களின் பூஜைகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான அருள் செய்க அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மிக எளிமையான ஒரு தெய்வம் தான் அம்மன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடித்த சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க அந்த சாம்பிராணி மனம் அப்படியே பரவ பரவ மகிழ மகிழ பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து அந்த ஆனந்தத்தில் மகிழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. சக்கரை பொங்கல், பருப்பு பாயசம், கூழ் இதில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் செஞ்சு வைத்து படைத்து வழிபாடு செய்யலாம். முடிஞ்சால் தாம்பூலம் வச்சு நம்ம வந்து வளையல், மங்கள பொருள்கள் வைத்தோம் நம்ம வழிபாடு செய்யலாம். ஆலயங்களுக்கு சென்றும் தெய்வங்களை வழிபாடு செய்து வரக்கூடிய வீட்டில் ரெண்டு மூணு பெண்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கும் கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. அதோடு ஆலயத்திற்கு சென்று அங்கே ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. அம்மன் நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்ம எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு சொல்லும் பொழுது ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா இந்த பூஜைகளை செய்து பாருங்கள். நிச்சயமாக மாற்றம் நிகழும்போது நான் சொல்லிய இந்த ஒரு வாக்கியத்திற்கான அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரியும். ஆடி அப்படின்னாலே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால தாயை வந்து காலையிலேயே நல்ல நேரமாக சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே வீட்டில் அழைச்சிருங்க. இல்லைன்னா மாலை நேரத்தில் உங்களுக்கு எது சரிப்பட்டு வருமோ அதை பார்த்துக்கோங்க. ஆடி முதல் நாளாக இருக்கிறதுனால தலைவாழை இலை போட்டு படையல் படைக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அதையும் செஞ்சுருங்க. அதாவது மாலை காலையில் செய்கிற பூஜையை காட்டிலும் மதிய வேளையில் ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தலைவாழை இலை போட்டு சாதம், சாம்பார், பருப்பு, பல வகையான காய்கறிகள், வடை, பாயசம், கூட்டு இப்படி எல்லா விதமான ஒரு சமையலையும் செய்து வைத்து நெய்வேத்தியத்தை படையலாக அம்மனுக்கு செலுத்துறது தான் படையல் போட்டு வழிபாடு செய்கிறது. முடிஞ்சால் அதையும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய நேரம் கொஞ்சம் எடுக்க தான் செய்யும், வேறு வழி இல்லை. நமக்கு நல்லது செய்யக்கூடிய தாயை ஆடி முதல் நாள் அதுவுமா வழிபாடு செய்கிறதுல நம்ம கொஞ்சம் நேரம் செலுத்துறது எதுவும் பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். ஆடியில் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அம்மன் உங்கள் இல்லத்தில் அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில். மிக விரைவில் நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.